இங்கே பாரு, ரொம்ப பேசாத சரியா? வாங்கிட்டு வருவேன். சமைச்சு அவங்களுக்கு போட்டு நல்லபடியாக அனுப்பி விடு. சும்மா வீட்டில் கரைச்சல் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. என்ன amutha? போ, தள்ளி போ உன்ட்டு.
பேசுவீங்க, இதுவும் பேசுவீங்க, இன்னமும் பேசுவீங்க. பேசுங்க பேசுங்க, எவ்வளோ பேசுவீங்க நானும் பார்க்குறேன்.
அக்கா, முக்கியமாக உன்கிட்ட ஒரு உதவி கேட்கலான்னு தாக்கா வந்திருக்கேன். எனக்காக அது பண்ணுவியா?
என்னடி பிரியா, அக்கா கிட்ட போய் பண்ணுவியா வைப்பியான்னு கேட்குற? அக்கா எனக்கு இது செய்யக்கானா நான் செய்ய போகிறேன். என்னால் முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக உனக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறேன் சொல்லு. சரி உக்காரு, நான் போயிட்டு தக்காளி வெங்காயம்லாம் நறுக்கி சமைக்கிறேன், நீ உக்காரு, ஒலைய வச்சுட்டு வரேன்.
அக்கா, நீ அதெல்லாம் அப்புறம் பாரு, இப்போ நான் சொல்கிறத கேளுக்கா.
சரி சொல்லு என்ன?
அக்கா, எனக்காக எங்கள் வீட்டுக்கு வரியா போவோம். என் பொண்ணை விட்டுட்டு என்னால் இருக்க முடியலக்கா. அவள் எப்படி இருக்காளோ என்னமோ, ஆனால் எனக்கு தெரியல. என்னால் ஒரு நிமிஷம் கூட அவளை விட்டுட்டு இருக்க முடியலக்கா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவளை பார்க்கணும் நான் இப்போது. அதனால் எங்கள் வீட்டுக்கு வந்து என்னை பேசி விட்டுட்டு வரியாக்கா? எத்தனை நாள் தான் அப்பா வீட்டில் நான் இருப்பேன் சொல்லு? என்னால் முடியலக்கா, ரொம்ப நாள்லாம் அங்கே இருக்க முடியாது. யாராக இருந்தாலும் அவங்கவுங்க ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கிறதானே நல்லது, மதிப்பு மரியாதை. யாராவது வீட்டுக்கு வெளியில் உட்காந்துருந்தா கூட போகிறவங்க வரவங்க எல்லாருமே கேட்குறாங்கக்கா, என்னாச்சு ஏதாச்சு ஏது இப்படி என்ன என்ன பிரச்சனை, என்ன பிரியா இங்கே இருக்கா, பிரியா வரவே மாட்டா, பிரியா பிள்ளையும் காணும், எதுவும் சண்டையா, கோச்சிட்டு வந்துட்டாளா, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு எத்தனை பேருக்கா. எனக்கு எல்லாருக்கும் பதிலே சொல்ல முடியல, அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஓ, அடுத்தவங்களுக்காக நீ ஏண்டி பார்க்குற? நீ பேசாமல் இங்கே இரு. உன் புருஷன் எத்தனை நாளைக்கு உன்னை விட்டுட்டு இருப்பார்? இல்லை எத்தனை நாளைக்கு உன்னை விட்டுட்டு குழந்தைய வச்சு பார்த்து அவளால் முடியும்? எனக்கா இருந்தாலும் உன்னை தேடி வருவார் பாரு. பிள்ளையெல்லாம் அவரால் ரொம்ப நாளைக்கு வச்சுட்டு பார்த்துக்க முடியாது. அதுவும் பெண் குழந்தை வேற, அம்மா அம்மா கண்டிப்பாக கேட்கும். அது பிள்ளை எத்தனை நாள் தான் அமைதியாகவே இருக்கும் சொல்லுடி. இன்னும் விவரம் தெரிய தெரிய அம்மாட்ட போய் தான் ஆகணும்னு அடம் பிடிக்கும். அப்போ வரட்டும் வீடு. நீ எதுக்கு அதை நினச்சி கவலைப்படுற? அக்கா இல்லை உனக்கு? அங்கே இல்லைன்னா நீ இங்கே இரு, அம்மா வீட்டில் இல்லைன்னா அக்கா வீட்டில் இரு, அக்கா வீட்டில் போர் அடிச்சா அம்மா வீட்டுக்கு போ. இந்த மாதிரி மாற்றி மாற்றி இருடி. ஏண்டி இப்படி பண்ணுற? அங்கே போகணும் போகணுன்னு அங்கேருந்து தான் உன்னை யாருமே இது வரைக்கும் வந்து ஒரு வார்த்தை கூப்பிட்டாங்களாடி சொல்லு? யாராவது வந்து ஒரு வார்த்தை கூப்பிட்டாங்களா? இல்லவே இல்லைல்ல. அப்புறம் எதுக்கு நீ போகணும் போகணும்னு நினைக்கிற?
இல்லைக்கா, எனக்கு நம்பிக்கை இல்லை. கண்டிப்பாக அவர் என்ன தேடி வரவே மாட்டார். எனக்கு அது நல்லா தெரியும்க்கா. கண்டிப்பாக வர மாட்டார். பரவாயில்ல, அவர் வரவே வேணாம்க்கா, அவர் வரவே வேணாம். என்னோட குழந்தைய வச்சுட்டு அங்கே ஒரு வேலைக்காரி கணக்கா நான் ஒரு ஏதோ சமைச்சு போட்டுட்டு ஏதோ ஒரு வேலைகளை பார்த்துட்டு நான் பாட்டுக்கு அங்கே இருக்கேன்க்கா. எனக்கு அவங்க எதுவுமே சம்பளம்லாம் கொடுக்க வேணாம். வேலைக்காரி மாதிரி நான் பாட்டுக்கு ஓரமாக என் ஆணைய பிள்ளையே இருந்துக்கிறோம். இங்கே என்னால் இருக்க முடியாதுக்கா. இதுக்கு மேலே என்னால் ரொம்ப கஷ்டம் கஷ்டம், என்னால் இருக்க முடியாது என்னோடய குழந்தைய விட்டுட்டு. அதனால நீ கொஞ்சம் பேசி நாங்கள் விட்டுட்டு வாக்கா.
பிரியா இங்கே பாரு பிரியா, நான் சொல்கிறத நீ கேளு பிரியா. தயவு செஞ்சு அங்கே போவேணாண்டி, நாமளாக போயிட்டு நம்ம மரியாதை போயிடும்டி பிரியா. நீ கோச்சிட்டு வந்த இல்லைன்னு நான் சொல்லலை, கொஞ்சம் அது உன் மேலே ஒரு பாசம் இருந்தா சரி நம்ம பொண்டாட்டி கோச்சிட்டு போயிட்டாலே, நம்ம குழந்தை நம்ம கூட தனியாக இருக்காளே, நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களோட எல்லாரும் சேர்ந்து இருந்தால் தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு அவன் அவர் நினச்சிருந்தா வந்திருப்பார் இல்லை?
இல்லைக்கா, எனக்கு நம்பிக்கை இல்லை. இவ்வளோ நாளாச்சு, என் குழந்தை கண்டிப்பாக என்னை பற்றி கேட்டிருக்கோங்க்கா, என்னை கண்டிப்பாக கேட்டிருக்கோம். ஆனால் அவர் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல தெரியுமா? ஏ சரி நம்ம குழந்தையவாது கொண்டு போய் கொடுப்போம் அப்படின்னு அவர் நினச்சாராக்கா? இல்லை, கேட்டால் என் ஏன் மேலே தான் குறை சொல்லுவாங்க எப்படியும், எனக்கு தெரியும். உனக்கு குழந்தைய பற்றி யோசனை வந்துச்சா? குழந்தைய நீ இப்படி விட்டுட்டு இருந்த, நான் நல்லா தான் பார்த்துக்கிட்டேன், நீ தேடி வர வேண்டியதான குழந்தைய, அந்தளவுக்கு உனக்கு போச்சா அப்படி இப்படின்னு ஏதாவது பேசுவாங்கக்கா. எனக்கு நல்லா தெரியும்க்கா. இதுக்கு மேலெல்லாம் என்னால் இங்கே இருக்க முடியாது. கேட்குறவங்க எல்லாருக்கும் என்னால் பதிலும் சொல்ல முடியாது. அக்கா ப்ளீஸ் என்னை பேசி அங்கே கொஞ்சம் விட்டுட்டு வாயேன், நான் அங்கே இருக்கேன். என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, என் உசுரே போனாலும் சரிக்கா, நான் இனி இங்கே வரமாட்டேன், அங்கே தான் நான் இருக்க போகிறேன். அக்கா என்னை கொண்டு வந்து விடுக்கா. ஆனால் நானாக போயிடுவேன், என்னை அடித்து கூட கொண்டாலும் கொன்றுவாங்க என் மாமியார். அதனால எனக்கு போகிறதுக்கு நானாக போக கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாக இருக்குக்கா. நீயும் கூட வந்தேன்னு வையேன், நீ பேசி என்னை விட்டுட்டு வருவாக்கா. வாக்கா. நானாக அம்மா கிட்ட இதை பற்றி சொல்லலை, உன்கிட்ட இதான் கேட்க வர போகிறேன்னு. நான் அக்கா பொண்ணை பார்த்துட்டு வரேம்மா, பாப்பா பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேனே. ஆனால் அம்மாவுக்கு தெரியாது உன்கிட்ட இதை நான் கேட்பேன் அப்படின்னு. அதனால தாக்கா நான் உன்கிட்ட கேட்குறேன். வாக்கா, என் கூட வாக்கா, என்னை கொஞ்சம் விட்டுட்டு வாக்கா. ஆனால் எனக்கு ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் பயப்படாத. நான் இனி அவங்க என்ன சொன்னாலும் கோவமே பட மாட்டேன். ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, எவ்வளோ நாளைக்கு ஆடுவாங்க?
என்னடி இப்படியெல்லாம் பேசுகிற? உசுரே போனாலுன்னா உன் உசுரை போக விட்டுட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம் சொல்லு? நாங்கள் அந்தளவுக்கு உன்னை விட்டுருவோமா? சொல்லுடி பிரியா. ஆ என்னடி இப்படியெல்லாம் பேசுகிற? லூசுத்தனமாக பேசாத சரியா? நாங்கள்லாம் உனக்கு இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படணும்? அக்கா இருக்கேன், அண்ணன் இருக்கேன், அம்மா இருக்கேன், எல்லாரும் தானே இருக்கோம்.
அக்கா எல்லாரும் இருக்கீங்க, ஆனால் என் குழந்தைய நான் நினச்சி பாரு, என்ன அழு அழுகும் எனக்கு ஆணுன்னு. டைமுக்கு நான் தான் பாப்பா பார்த்துப்பேன், சோறு ஊட்டுவேன், பாப்பாவுக்கு எல்லாமே பண்ணுவேன். அம்மா இருக்க மாதிரி வருமாக்கா? அந்த பாப்பாவுக்கு எவ்வளோ சாப்பிடுவா, அவளுக்கு எவ்வளோ சாப்பாடு கொடுக்கணுங்கிற முதற்கொண்டு எனக்கு எல்லா விஷயம் தெரியும்க்கா. மற்றவங்க எல்லாருக்கும் அந்த விஷயம் தெரியுமாக்கா? தெரியாது. என் பாப்பா சாப்பிட்டுச்சோ சாப்பிடலையோ அவள் அடம் பிடிப்பாக்கா சாப்பிட்றதுக்கு. நான் ஏதோதோ விளையாட்டு காமிச்சு எப்படியாவது அவளுக்கு சாப்பாடை ஊட்டுவேன். ஆனால் அங்கே உள்ளவங்க கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி நினைப்பாங்க, சாப்பாடெல்லாம் ஊட்ட மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும். அக்கா நீ இப்போவே உடனே கிளம்பி வாக்கா. எப்போ என் பாப்பா ரொம்ப மெலிசு மெலிசா கூட போயிட்டாலே என்னமோ தெரியல. எனக்கு அவளை நினச்சி தான் ரொம்ப கவலை. மற்றவங்கள பற்றி யாருமே நான் கவலைப்படல. ஏன் என் வீட்டுக்கார பற்றி கூட நான் கவலைப்படலக்கா. என் பொண்ணு தான் எனக்கு முக்கியம். பத்து மாதம் கஷ்டப்பட்டு சுமந்து பெற்ற பிள்ளைக்கா. இவ்வளோ நாள் அவளை விட்டுட்டு இருந்ததே எனக்கு பெரிய கஷ்டமாக போச்சு. இனிமேலும் ஒரு நிமிஷம் கூட அவளை விட்டுட்டு என்னால் இருக்கவே முடியாதுக்கா. ப்ளீஸ்க்கா என்னை கொஞ்சம் கொண்டு வந்து விடேன்.
என்ன பிரியா சொல்கிறத கேட்க மாட்டேங்கிற? மாமா தூரம் சா கறி எடுக்க போயிருக்காரு. கொண்டு வந்தது சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறமா நான் உன்னை கொண்டு வந்து விடுறேனேடி.
இல்லைக்கா, இப்போவே நீ என்னை கொண்டு வந்து விடணும் ப்ளீஸ். உனக்கு கெஞ்சி கேட்குறேன் அக்கா, இப்போவே நீ கொண்டு வந்து விடுக்கா.
எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டே போல. சாப்பிட்டுட்டாவது போகலாமே.
இல்லைக்கா, சாப்பிட்ற மைண்ட் செட்லாம் எனக்கு கிடையாது. அதுவும் கறி குழம்புல ஐயோ நினச்சி கூட பார்க்க முடியல. என் பாப்பா கறின்னா ரொம்ப நல்லா சாப்பிடுவா. அவளுக்கு கொடுத்தாங்களோ கொடுக்கலையோ, ஆனால் சமைப்பாங்க எப்படியும் அடிக்கடி. ஆனால் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியலக்கா. பாவம்க்கா அவ. நான் பார்த்து பார்த்து அவளுக்கு ஊட்டி விடுவேன். இப்போ யார் ஊட்டி விடுவா சொல்லு? நான் வந்தவ என் பொண்ணு தூக்கிட்டு வந்திருக்கணும். ஒரு வீராப்பில் நான் பாட்டுக்கு விட்டுட்டு வந்துட்டேன். ஆனால் இப்போ தான் நினச்சிட்டா ரொம்ப கவலைப்படுறேன்க்கா. பாவம் அவ கண்டிப்பாக என்னை தேடி தேடி அழுதுருப்பா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா. தயவு செஞ்சு வாயேன், இப்போவே வாவே, நம்ம போகலாம்க்கா.
சரி சரி, கவலைப்படாத. அக்கா கிளம்பி வரேன் சரியா? அத்தைக்கிட்ட சொல்லிட்டு நான் உடனே கிளம்பி வரேன். என்ன?
ம் வாக்கா.
சரி போ, அத்தைகிட்ட சொல்லுவோம்.
பிரியா மா, அட அஞ்சலா வாங்க மாப்பிள. என்னடி நல்லா இருக்கியா? பிரியா என்னம்மா நல்லா இருக்கியாம்மா? ஓ வீட்டுக்காரர் எதுவும் ஃபோன் பண்ணாரா? இல்லை, அவர் எதுவுமே பண்ணலை. பாப்பாவாவது போய் பாத்தியா பிரியா? இல்லை பார்க்கல அத்தை. எப்படி பிள்ளைய விட்டுட்டு இம்புட்டு நாள் இருக்க? என்ன அத்தை பண்ணுறது? அது நினச்சாதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கு அத்தை. அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு அக்காவை கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சேன். அக்காவை கூட்டிகிட்டு நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன் அத்தை. அக்கா என்னை பேசி எங்கள் வீட்டில் விட்டுட்டு வரட்டும். நீங்கள் கொஞ்சம் சமையல் வேலையை பார்த்துக்கிறீங்களா? அங்கேயா உன் மாமங்காரன் விடுவானான்னு தெரியலையே.
அது அவர் என்ன சொல்ல போகிறாரு அத்தை? நீங்கள் பார்த்துக்கங்க, இந்த கறி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு அஞ்சலெல்லாம் வந்தோடனே. அதை மட்டும் சமையல் பண்ணி வச்சிருங்க. நான் பிரியா என்னை கூப்பிட்டு அழுகிறா, அங்கே கொண்டே அவளை அவங்க வீட்டில் விட்டுட்டு வாரேன்.
ஏம்மா நீ மட்டும் போகிறேங்கிற, உங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு போகலாம்ல? நீ அங்கே ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ? உன் ஒரு ஆளால் சமாளிக்க முடியுமா? உங்கள் அண்ணனையும் சேர்த்து கூட கூட்டிகிட்டு போனீங்கன்னா பரவாயில்லல்ல.
அண்ணனா அண்ணன் நேரம் வேலைக்கு போயிருக்கோம். அதனால் இவ இப்போவே போகணும் இப்போவே போகணுங்கிறா. இப்போவே போகிறதுக்கு அண்ணனை கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுறது? அதனால நாங்கள் மட்டும் போகிறோம்.
சரி என்னமோ பண்ணுங்க, பத்திரமா போயிட்டு வாங்கம்மா. ஆ சரிங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன். அக்காவை நான் பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு அக்கா என்னை விட்டுட்டு பேசிட்டு மட்டும் வரட்டும் போதும்.
சரிங்க அத்தை, பார்த்துக்கோங்க.
ஆ சரிடி. அஞ்சலா இப்போ எதுவும் பிரச்சனை இல்லைல்லடி? மருமக வந்திருக்கிறது சந்தோஷமா இருக்கு. என்ன உன் மருமகளை தூக்கி வச்சிருக்கியா? இன்னைக்கு நீ தூக்கி வச்சிருக்கதான் வேலை. அவங்க அம்மா கறிந்தா அவ தங்கச்சி கூட்டிட்டு போயிட்டா. சரிம்மா நான் வச்சிருக்கேன் இப்போ, அதனால என்ன, இன்னைக்கு ஃபுல்லாக நான் வச்சிருக்கேன், அதான் நீ ஏன் வச்சுக்கன்னே. சரி உட்காருத்தா, அங்கிட்டு வாரியா ரெண்டு பேர் பேசிட்டு உட்காந்துருப்போம். ஆ சரிம்மா. வரையிலே அசதியாக இருக்கு, தூக்கம் வருது நீங்கள. சரி தூங்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு இருங்க. நானும் எங்கள் அம்மாவும் ரொம்ப நாளாச்சு இப்படி உட்காந்து பேசி போயிட்டு இப்படி பேசிட்டு உட்காந்துருக்கோம்.
ஆ சரி அஞ்சலா, நான் அப்படி படுத்திருக்கேன், நீ போ.
என்னடி என்ன என்ன இந்த பக்கம் வந்திருக்க? பெரிய இவ மாட்டுக்கு பேசிட்டு போன, என்ன இந்த பக்கம் வந்திருக்கன்னு கேட்டேன். இத்தனை நாள் எங்கடி போன? இத்தனை நாள் என் பிள்ளை ஞாபகமும் உன் பிள்ளை ஞாபகம் இல்லையோ? இன்னைக்கு தான் வந்துச்சா? தெரியும்டி எனக்கு, நீ ஏன் வந்து எங்க காலடியில விழுவ அப்படின்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அது ஆனா இவ்வளோ கூடிய சீக்கிரம் நடக்குன்னு ஆனா நான் நினைச்சு கூட பார்க்கலடி. இவ்வளோ கூடிய சீக்கிரம் நடந்துருச்சு. என்னடி நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், எதுவுமே பேசாம நீ பாட்டுக்கு நிக்கிற. என்ன நினைச்சிட்டு வந்திருக்க? ஏண்டி வந்திருக்க? எதுக்கு வந்திருக்க? ஓ, கூட ஒரு துணையாள் வேற கூட்டிட்டு வந்திருக்கியா உன் அக்கா காரிய? யாரு வந்தாலும் பயப்படுறது நான் கிடையாது, அதை முத தெரிஞ்சுக்கோ. என்ன திடீர்னு வந்திருக்க? இவ்வளோ நாளா எங்க போன? பேசுடி பேசு, நான் மட்டுமே பேசிட்டு இருக்கேன். இந்த நேரம் பார்த்து என் மகன் வேற வேலைக்கு ஆஃபீஸ் போயிட்டானே. வந்துருவான் வந்துருவான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துருவான். அப்புறம் இருக்குடி கச்சேரி. ஏய் ஒன்னதான், ஏய் பிரியா, கேட்டுட்டே இருக்கேன், பேசிட்டே இருக்கேன், ஒன்றுமே பதில் பேசாம நிற்கிற. பேசுங்க பேசுங்க, எவ்வளோ நேரம் வரைக்கும் உங்களால் பேச முடியுதோ அவ்வளோ நேரம் வரைக்கும் பேசி முடிச்சுட்டு நீ விடுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பேசணுமோ ஏது பேசணுமோ நாங்கள் அப்புறம் பேசுகிறோம். இன்னும் என்னென்ன பேசணும் பேசுங்க, எல்லாமே பேசி முடிங்க, அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன். என்னடி உன் அக்கா காரியை கூட்டிகிட்டு வந்து பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு சண்டை போட்டுடலான்னு பார்க்குறியா? என்ன அழுகு மூஞ்சி, அழுதுட்டு எனக்கு என்ன நிற்கிற? ஓ இதை பற்றி எனக்கு தெரியாதா நீ எப்படிப்பட்டவன்னு? சொல்லுடி, பேசுடி, பேசுங்க. என்னென்ன பேச முடியுமோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க, பேசி முடிங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்னென்ன பேசணுமோ, அதுக்கப்புறம் நான் என்னென்ன பேசணுமோ எல்லாமே அப்புறம் நான் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பேசுங்க பேசுங்க. ஏன் அமைதியாக இருக்கீங்க? பேசுங்கன்னு தான் சொல்கிறேன்ல, பேசுங்க.